சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. வீடியோ பதிவில் இன்றைக்கி பார்க்குறது ஒரு சோ குவாலிட்டியான ஒரு காராம்பசு கெடாரி, நல்ல ஒரு சோ குவாலிட்டியான ஒரு காளைக்கண்ணோட வந்திருக்குதுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மேலே ஜோடி காளைக்கண்ணுகள் லோ பட்ஜெட்டில் தரமான அழகு சிலை போல் நல்லா நந்து சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்று, ரெண்டு கன்று ஜோடியாக வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா என்னென்ன விவரங்கள் சொல்கிறோம், என்னென்ன விலை நிலவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. இந்த கன்று ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 மாதமான சுழி சுத்தமான நல்ல நல்ல ஒரு அழகான உடம்பமைப்பு கொண்டு நல்லா சாட்டை வராட்டு இருக்கக்கூடிய கன்று, ஜோடி கன்று, காலக்கண்ணுங்க. ரெண்டுக்குமே சுழிகள் சுத்தமாக இருக்குங்க, கைகால் சுத்தமாக இருக்கும். அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 7 to 8 மாதத்துக்குள்ளார தான் இருக்குங்க. கண்ணு ரெண்டும் நல்லா தட்டப்பயிராட்டு அருமையான கண்ணாக வந்து சேரும், நல்ல காளையாக வந்து சேருங்க. இதுலேருந்து நீங்கள் வாடாமல் நீங்கள் நல்லபடியாக கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா, கொடுக்க வேண்டிய தீவனமெல்லாம் பக்குவமாக கொடுத்து வளர்த்துனீங்கன்னா கண்ணு ரெண்டும் தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. ரெண்டையும் வந்து நிறத்தில் தான் வந்து வெள்ளையும் மயிலையும் செவலையும் இருக்குதே தவிர மற்றபடி உடம்பு, கொம்புதலை, கண்ணாமொழி, கைகால் தோற்றம், மூக்கு, கண்ணாமொழி தோற்றம், கொம்புகள் நாளும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியாக ஒரே மாட்டுக்கு பிறந்தால் ரெட்டை கண்ணாட்டவே இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும், தொப்புள் கொடி இறக்கம் இருக்காது. ரெண்டுக்குமே நல்லா தாடை அருந்தாடையில் நல்ல நைஸ் தாடையில் இருக்குங்க. தெளிவான கன்று, நல்ல பெருவட்ட கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. இதுலேருந்து குறையாமல் நீங்கள் நல்லபடியாக வளர்த்துனீங்கன்னா ஒரு தரமான விலைக்கு நாளைக்கு விற்பனையும் செய்யலாம். இல்லை வளர்த்தி பெருசு பண்ணி மாடாக்கி ஓட்டணும்னாலும் தரமான காளையாக வந்து சேருங்க. மற்ற விவரங்கள் அப்படிங்கிறது ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோட்டோவில் வீடியோக்களில் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்தி கேட்டுக்குங்க. லோ பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கும் கன்றுகள் மாடுகள் வாங்கி எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. நீங்கள் அதிக அளவில் நல்ல விலையில் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் நல்ல விலையில் நம்ம குவாலிட்டியான மாடுகளும் வாங்கும்போதே வந்து புஷ்டியாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மாடுகளும் எடுத்து கொடுத்துட்ருக்குறோமுங்க. இந்த கன்று ரெண்டும் நல்ல ரெட்டை கண்ணாட்டு இருக்குங்க. 7 to 8 மாதத்துக்குள்ளார தான் வயது இருக்கும். எந்த விதமான கழிப்பு சுழியும் கிடையாது. கன்று ரெண்டு ரெட்டை கண்ணாட்டு இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோம். ஜோடி கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 37,000 ரூபாய்ங்க. கன்று பெருசாகவும் சிறுசாகவும், ஒரு கன்று பெருசும் சிறுசாகவும் இல்லாமல் நல்லா ஈக்குவலாக ஒரே மாதிரியான தரத்தில் குழாம்புகள் நாளும் நல்லா கருப்பட்டி வச்சு ஊற்று மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்புலைங்க, வால் சன்னம் எல்லாமே இருக்கும். வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு 7 மாதமான நல்ல குவாலிட்டியான நல்ல திமிலத்தத்தில் நல்லா ஜெய்ஜாண்டிக்காக வரக்கூடிய மயில காலக்கண்ணோட 2 பல் போட்ட காராம்பசு கிடாரி இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து கன்றுங்க. இன்னும் நேரம் ஒரு படி பால் வந்து மாட்டில் இருக்குது. 7 மாதத்துக்கு மேலாயும் வந்து பார்த்திங்கன்னா பால் இருக்குது, கன்று ஊட்டிகிட்டு இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று, சோ குவாலிட்டியில் ரெண்டும் தெளிவான கண்ணாக மாடாக வந்து சேரும். மாடு வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு காளைக்கு சேர்த்து இப்போ 65 நாள் ஆகுது. இன்னொரு 25 நாள் போனோம்னா நம்ம தாராளமாக சினையும் செக் பண்ணிக்கலாமுங்க. மாடு கன்று நம்ம வாங்கிட்டு வந்துருக்குறோம், குவாலிட்டியில் பிடிச்சிருக்குது. இன்றைக்கி சினை வந்து நம்ம 100% உறுதி செய்ய முடியலனாலும் இன்றைக்கி விற்பனை பதிவில் நம்ம தெளிவாக சொல்லி போட்டிருக்கிறோமுங்க. இன்றைக்கி 65 நாள் ஆகுதுன்னா தெளிவான முக்கியமான நண்பர் எடுத்தே இருந்தது. மாடு இது வரைக்கும் காளைக்கெல்லாம் வரல. இதே சனை அப்படின்னு நின்று அறையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுண்டிருச்சு. அந்த அறையை சுண்டிருக்கு அப்படிங்கிற போது நம்ம வந்து ஒரு 90% வந்து நம்பலாமுங்க.
மயிலக்கன்று காலக்கன்று 7 மாதம் நல்லா 8 மாதமே இருக்கும். நல்லா சரியான கன்று, குவாலிட்டியில் நல்லா சிறந்த கன்று. மாட்டுக்கு 2 பல்லு, கால் அணைக்காமல் நல்ல ஒவ்வொரு படி பால் இப்போவும் கறக்குதுங்க. நல்லா இளங்கன்றில் 2 படி பால் தாராளமாக இருந்ததுங்க. வேற ஒரு மாடு கறவைக்கு வேணும்னு வாங்கிட்டு இந்த மாடை வந்து அப்படியே மாற்றி கொடுத்துருக்குறாங்க. சுழி சுத்த மாடு, காராம்பஸில் நல்லா குவாலிட்டியான கிடாரி. மயிலக்கன்று காலக்கண்ணோடு வேணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வளர்த்துறதுக்கு அருமையான கிடாரி. அதே மாதிரி காலக்கண்ணும் நம்ம நினைக்கிற மாதிரி தெளிவான காலக்கண்ணில் குவாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா தனியாக நம்ம இந்த கண்ணை வாங்கினீங்கனாலும் இன்றைக்கி ஒரு 30 ரூபா பட்ஜெட்டில் அனுசரித்து முன்ன பணத்தை வாங்க முடியுங்க. குணவனத்தில் ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நெட்டு நீளத்துலேயும் கைகால் ஊக்கத்துலேயும் கொம்பு தலையிலையும் நல்ல ஒரு சோ குவாலிட்டியான கிடாரி. ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கிடாரிங்க. காராம்பசு கிடாரி, வெள்ளை புள்ளிகள் இல்லாத சுத்தமான காராம்பசு கிடாரிங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 85 ரூபா பட்ஜெட்டில் வருங்க. இந்த மாதிரி குவாலிட்டியில் வேணும்னு நினைக்கிறவங்க, தேடிட்டு இருக்கிறவங்க, முக்கியமாக வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்புண்டு கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சிக்கலாம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டுமே தீவனம் தண்ணிக்கு ஃபஸ்ட் குவாலிட்டியான நல்ல வாய் கடிச்சுங்க. எது போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. எந்த மாடு எந்த கன்று நம்ம பதிவு போட்டாலும் விவரங்களை நம்ம நீங்கள் முழுமையாக கேளுங்க. ஏதாவது ஒன்று நம்ம சொல்ல தவறியிருந்தாலும் கூட ஒரு ஃபோன் பண்ணி இந்த இடத்துல இந்த தகவல் நீங்கள் சொல்லாமல் இருக்கிறீங்க, எங்களுக்கு அதில் ஒரு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாமுங்க. ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்தி வாங்குங்க. ஒரு மாடு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் சம்மதம் இருக்கணும். நம்ம இல்லைனாலும் வீட்டில் இருக்கிறவங்க அந்த மாடுகள் கன்றுகளை பராமரிக்கக்கூடிய அவங்களுக்கு ஒரு அந்த பொறுப்புணர்ச்சியோடு இருக்கணும், ஆர்வம் இருக்கணுங்க. அப்படி வாங்கி கொடுத்தோம்னா தான் நம்ம இல்லைனாலும் அந்த மாடுகள் கன்றுகளை பார்த்துக்குவாங்க. அதுக்காக தான் வந்து ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக நீங்கள் அவசரப்பட்டு வாங்க வேண்டியதில்லை. வீட்டில் கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்க அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்கிறோம். எல்லா பதிவிலும் நம்ம சொல்கிறது அப்படி தான். அதை இதை தான் நம்ம சொல்லிட்டு வந்துட்டுருக்கிறோங்க. அதே போல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ வந்து பார்க்காம ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துருவோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்தால் இன்றைக்கி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் வரக்கூடிய சூழ்நிலை சுச்சுவேஷனில் இருந்து கூட இன்றைக்கி நம்மகிட்ட வந்து நேரில் ஒரு சிலர் வந்து பார்க்குறதே இல்லை. ஏன்னா ரெகுலராக இப்போ வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து நிறையா கன்றுகள் வாங்குறாங்க, உடுமலைப்பேட்டையிலேருந்து வாங்குறாங்க, கோயம்புத்தூர்லேருந்து வாங்குறாங்க, திருப்பூர்லேருந்து கூட வாங்குறாங்க. நம்மளுக்கு திருப்பூருக்கு ஒரு 20 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் தான் இருக்குங்க. அவங்களும் கூட வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸை பண்ணிவிட்டு ஏற்றி கொடுங்கன்னு சொல்லிட்டு வச்சிட்றாங்க. இந்த மாதிரி Quality.